Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டேயில் தான் நான் வந்து எடுத்த பிளாக் தான் இது. இன்றைக்கி பூராமே வந்து எல்லாமே கட்டிங் வீடியோ தான் நான் வந்து பண்ணுறேன். எல்லா ப்ளவுஸுமே ஃபஸ்ட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சிடலாம், அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா எடுத்தோம் அப்படின்னா வந்து நம்ம கவர்லேருந்து பிரிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மாறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் இதாகிடும். அதனால வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம எடுத்து செட்டு செட்டாக இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படியே வச்சுருக்கிறேன். யாராவது வந்து கஸ்டமர் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களோட அவங்களோட நான் பில்லில் வந்து அவங்க என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, ப்ளவுஸ் வந்து எது எது நார்மல் ப்ளவுஸ் எவ்வளோ, லைனிங் ப்ளவுஸ் எவ்வளோ, புடவை எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் அதில் மென்ஷன் பண்ணி நான் வந்து அதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்கா அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி நான் வந்து அவங்களோட கவரில் வந்து வச்சுருவேன். அப்படி இல்லைன்னா வந்து அளவு ட்ரெஸ் இந்த மாதிரி வந்து எதுலையாவது பின் பண்ணி வச்சுருவேன். அளவுக்கு கொடுக்குற ப்ளவுஸ்லையுமே அவங்களோட நேமை வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா நம்ம வந்து ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு இல்லை தொலைஞ்சிருச்சு மாறிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்டேருந்து வாங்குற துணியை நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் இதாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ ஒவ்வொரு ப்ளவுஸாக தான் வந்து அளவு போட்டுட்ருக்கிறேன். நம்ம வந்து நிறைய ப்ளவுசஸ் வாங்கும்போது நமக்கு தெரியாது கஸ்டமர் வந்து என்னென்ன நமக்கு இது சொல்கிறாங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, கை இறக்கம் வைக்க சொல்கிறது, இடுப்பு இறக்கம் வைக்க சொல்கிறது, அந்த மாதிரி வந்து ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம கையோடு அதில் மென்ஷன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எதுவுமே கட் பண்ணும்போது அதை பார்த்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இல்லை நம்ம நம்ம நல்ல ஞாபக சக்தி நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணிடுவோம், கட் பண்ணும்போது ஞாபகம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. என்னோட அனுபவத்தை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி வந்து நான் ஃபஸ்ட்டெல்லாம் எழுதி வைக்க மாட்டேன், அப்புறமே வந்து மறந்துடுவேன். என்ன சொன்னாங்கன்னு தெரியலையே, கை இறக்கம் சொன்னாங்களா இடுப்பிறக்கம் சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிரும். அதனால வந்து கையோட கஸ்டமர் எது சொல்கிறா சொன்னாலும் நம்ம வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறது அது ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு ஐடியா. இப்போ ரீசண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தீபாவளி எப்பயுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து நான் ரேட் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துவேன். அதாவது ரொம்பலாம் எதுவுமே அதிகப்படுத்த மாட்டேன். ப்ளவுசஸ்க்கு மட்டும் நான் வாங்குகிற சார்ஜ் வந்து பத்து பத்து ரூபாய் அதிகப்படுத்துவேன். இப்போ நான் சாதா ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபாயும் லைனிங்க்கு வந்து இரநூத்தி நாற்பது ரூபாயும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இது கொஞ்சம் வில்லேஜ் சைடு தான் இருந்தாலும் நமக்கும் வந்து எல்லா மெட்டீரியல்ஸுமே ரேட் ஏறும்போது நம்மளும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து வாங்கணும். நம்ம வந்து ஒரு சிலர் எல்லாம் நினைப்பாங்க, நம்ம வந்து ரேட் அதிகப்படுத்தினா நம்மக்கிட்ட வந்து தைப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை கஸ்டமர்ஸ் வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து நம்ம கரெக்டாக நல்லா தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. நீங்கள் அதுக்காக பயந்துக்கிட்டு அதே ஒரு பழைய ரேட்லேயே வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகாத ரேட்லேயே வந்து நீங்கள் வந்து இன்னும் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு தைக்கிறதுல நீங்கள் வந்து நல்லா வந்து ஒரு நம்பிக்கை வையுங்க, நீங்கள் நல்லா தான் தைக்கிறீங்க அப்படின்னு.
அதனால வந்து நீங்கள் ரேட் வந்து வருஷம் வருஷம் இந்த மாதிரி வந்து அதிகப்படுத்தலாம். ஏன்னா எல்லா விலைவாசியுமே ஏறுது. நம்ம மட்டும் அதே ரேட்டை வாங்கி நம்ம எப்படி வந்து நம்ம ஃபேமிலி வந்து ரன் பண்ண முடியும் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் வாங்கின ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். எது எதுக்கு எவ்வளோ வாங்கலாம், ஆல்ட்ரேஷன் அந்த மாதிரி வந்து. ஏன்னா நம்ம ஒரு கரெக்டான ஒரு ஃபிக்ஸிங் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா யாராவது கஸ்டமர்ஸ் கேட்கும்போது கூட நம்ம வந்து டக்குன்னு சொல்கிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து திணறோம் அப்படிங்கிறப்பவே வந்து அவங்க வந்து புதுசாக தைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எனக்கு தீபாவளி ஒர்க் எதுவும் ஸ்டார்ட் ஆகலை. இது எல்லாமே பெண்டிங் ஒர்க்ஸ் தான். இதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து எல்லாத்தையுமே கட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நல்லா வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்க அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து கட்டிங் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணி வச்சுக்குவாங்க. பண்ணிட்டு தான் வந்து அடுத்தது ஸ்டிச் பண்ணவே ஆரம்பிப்பாங்க. நம்மளுக்கு அதிகமாக எதில் டைம் வந்து போகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டிங் ஒர்க்கில் தான். ஏன்னா அந்த கட்டிங்க்கு எவ்வளோ டைம் வந்து ஆகுது அப்படிங்கிறதே நமக்கு வந்து தெரியாது. ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு மெஷர்மெண்ட் இருக்கும், ஒவ்வொரு அளவில் இருக்கும். ஒவ்வொன்றையுமே நம்ம வந்து பார்த்து தான் வந்து கால்குலேட் பண்ணி தான் வந்து கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது ம நம்ம கட்டிங் ஒர்க்கை வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னாவே ஒரு ப்ளவுஸ்க்கு நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் வந்து ஆகும். அப்போ அந்த டைமிங் வந்து கணக்கு போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ண உட்காந்துட்டோம் அப்படின்னா நமக்கு இடையில கட்டிங்க்கு எந்திரிக்கிற வேலையுமே இருக்காது. இந்த ஒவ்வொரு ப்ளவுசஸுமே வந்து நான் எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் மெஷர்மெண்ட் இதெல்லாம் பார்த்து கட் பண்ணினது போக கையோட இதுக்கான நூலையும் நான் வந்து கையோட எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி தைச்சி அதுக்கான நூலை தேடி எடுத்து நம்ம வந்து தைச்சி எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கும் ஒரு அஞ்சாறு ப்ளவுஸை வந்து ஒட்டுக்கா கட் பண்ணி அஞ்சாறு ப்ளவுஸ்க்கும் ஒட்டுக்கா நூலை எடுத்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய நேரம் வந்து நம்ம அந்த டைம் வந்து அதிக ப கம்மி பண்ணிக்க முடியும். நம்ம செய்கிற வேலையை அதிகப்படுத்தவும் முடியும் அந்த டைமுக்குள்ளார. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸை எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த அஞ்சு மணி நேரத்துக்குள்ளார இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளவுஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரியே வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபிக்ஸ் பண்ண டைமில் நீங்கள் ஒரு அஞ்சு ப்ளவுஸை எடுத்து ஒட்டுக்கா கட் பண்ணி ஒட்டுக்கா வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ஸ்பீடாகவும் நீங்கள் தைக்கிறீங்க அப்படிங்கிறது, உங்களோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் டைமை எது மீதி பண்ணுது அப்படிங்கிறதும்.
நம்ம இதெல்லாமே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து எனக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு டூ டேஸ்க்கான ஒர்க்காக இருக்கும். டூ ஆர் த்ரீ டேஸ் அந்த மாதிரி கூட இருக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஆல்ரெடி இப்போ நான் கட் பண்ணது, இதுக்கு முன்னாடி என்கிட்ட கட்டிங் ஒர்க் வந்து இருந்தது. அது இந்த பெண்டிங் இருக்கிறது எல்லாமே முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபது ப்ளவுசஸ்க்கு மேலே வந்து இருக்குது. இதில் வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸு, அதை ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். கொடுத்துட்டு நாளைக்கு வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியது இருந்து இருக்குது. அதனால் இன்றைக்கி சண்டே இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு மண்டே வந்து இன்றைக்கி திங்கக்கிழமை இல்லைங்களா, இன்றைக்கி வந்து நம்ம அதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து சாதா ப்ளவுசஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம சாதா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எல்லாமே டைமிங் ரொம்ப கம்மியாக தான் ஆகும். டக்குன்னு சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். கட்டிங் ஒர்க்கை முடிச்சிட்டோம் அப்படின்னாவே வந்து நம்ம சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி தைக்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ப்ளவுஸில் பட்டிக்கும் கை தைச்சதுக்கு அப்புறமேல் தான் வந்து கையுக்கும் பட்டிக்கும் வந்து ஓவர்லாக் போடுவேன். அதுக்கு ஒரு தடவை மிஷினை விட்டு எந்திரிப்பேன். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஓவர்லாக் எல்லாமே வந்து கடைசியாக போட்டுக்கலாம். என்ன லைட்டாக அங்கங்கே கேப் தான் வரும். அதனால வந்து நமக்கு டைமிங் கொஞ்சம் மீதி ஆகும். ப்ளஸ் அது இல்லாமல் நம்ம தைக்கிற ஸ்பீடு அந்த ஸ்பீடு வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது. அது வேணால் எனக்கு தெரியுது. இப்போ நான் மிஷினை விட்டு கண்டினியூவாக ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா அந்த ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு வந்து இருபது நிமிஷத்துக்குள்ளாரியே ரெண்டையும் நாற்பது ப்ளவு அந்த நாற்பது நிமிஷத்துலேயே ரெண்டு ப்ளவுஸையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுறேன். அப்போ அந்த ஸ்பீடு வந்து நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது எழுந்திருக்காம நம்ம தைக்கிறதுனால மட்டும்தான் அந்த ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதனால நான் வந்து லாஸ்ட்டாக வந்து ஓவர்லாக் போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இந்த மீதி எல்லாமே வந்து நம்ம வந்து தைக்கிறோம் அப்படின்னா மிஷினை விட்டு எந்திரிக்க எந்திரிக்காம தைக்க பழகிக்கணும். இந்த டிசைன் ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இதோட ச இது பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர் ப்ளவுஸு. சாரீலேருந்து ஒரு ஆறு இன்ச்சுக்கு நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் உள் குள்ளே தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபோர் ஃபிஃப்டிக்கு வந்து டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் இன்னும் லைனிங்கும் இதில் நான் தான் போட்டுக்கிறேன். சாரீக்கு ஃபால்ஸும் வைக்கிறேன். இது எல்லாமே பண்ணி ஃபோர் ஃபிஃப்டியில் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தெரியல. நான் அப்பயும் கஸ்டமர்கிட்ட சொன்னேன், இங்கே பாருங்கள் ஒரு செவன்ட்டி ருபீஸ் தான் வந்து மீதி இருக்குது, அதில் எப்படி டிசைன் பண்ண முடியும், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்காவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை ஃபோர் ஃபிஃப்டியே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சொல்லிட்டேன் இங்கே அதுக்கு தகுந்த மாதிரி சிம்பிளாக தான் வந்து டிசைன் வரும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தி நாற்பது ரூபாய், லைனிங் ஒரு மீட்டர் ஐம்பது ரூபாய். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம saree falls forty rupees plus அதோட வந்து ஃபால்ஸ் வச்சு தைக்கிறதுக்கும் புடவை ஓரடிக்கிறதுக்கும் நாற்ப நாற்பது ரூபாய். அதுக்கு வந்து மொத்தமாக வந்து எண்பது ரூபாய் ஆகுது. ஃபால்ஸ் வந்து கம்மி ரேட்லேயுமே நமக்கு வந்து கிடைக்கிது. இருந்தாலும் அந்த மாதிரி ஃபால்ஸ் வந்து நம்ம பாலிஸ்டர் மிக்சிங்கில் வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கஸ்டமர் வந்து அந்த தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணினாலுமே வந்து அவங்களுக்கு வந்து அது அந்த இடத்துல சுருக்கம் வராமல் இருக்கும். நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்குமே நமக்கு எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு முந்நூற்றி சில்லற பக்கம் வந்துருச்சு. அந்த மீதி வந்து அந்த அந்த நானூற்றம்பது ரூபா அப்படின்னா எனக்கு வந்து அந்த எழுபது ரூபாயில தான் நான் வந்து எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. ஓகே, கொஞ்சம் முன்ன பின்ன தான் பண்ண முடியும், இருந்தாலும் வந்து சரி பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அது நம்ம அதே மாதிரியே நீங்களும் கஸ்டமர்கிட்ட இந்த நான் இப்போ கட் பண்ணுற இந்த ப்ளவுஸுமே வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ் தான். கஸ்டமர் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே வந்து டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கும் லைனிங் ஃபால்ஸ் இதெல்லாமே வந்து நானே தான் வந்து போட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எப்பயுமே வந்து ஒர்க்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளானிங்கோட ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். கட் பண்ணி கையோட அதுக்கான நூலையும் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து தைக்கிறப்ப நமக்கு டைமிங் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஆகும். அதுக்காக தான் இதுக்கு தேவையானது இந்த கட்டிங் ஒர்க் அப்படிங்கும் போதே வந்து ஃபுல்லாக என்னென்ன வேணுமோ நம்ம எல்லாத்தையும் கையோட கட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து மிஷினில் உட்காந்துட்டு இது அப்புறம் கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதையும் வந்து பெண்டிங் வந்து வைக்காதீங்க. இன்னைக்கு எல்லாமே வந்து நான் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே இருந்து தான் வந்து கட் பண்ணேன். சண்டே வந்து மத்தியானத்துக்கு மேலே ரெண்டு மணிக்கு மேலே இருந்து தான் வந்து கட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சுது. அதுக்கும் மேலே வந்து ரொம்ப நேரம் நிற்கவும் முடியல. அதுவே நான் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணேன். எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.